வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி தேர்தல் நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இன்றைக்கி அது தேர்தல் சம்மந்தமான ஒரு வீடியோ போடுறேன். திமுக ஆட்சியாளர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும்போதும் இப்போது ஆட்சிக்கு வந்த போதும் பேசிய சில விஷயங்களை இந்த வீடியோ அதை தொகுத்து இதில் போட்டிருக்கிறேன். அதை பாருங்கள். அந்த வீடியோ பார்த்த பிறகு அதனுடைய என்னுடைய கருத்தை சொல்கிறேன். இப்போ அந்த வீடியோ வந்து பாருங்கள்.
சிலவற்றை வந்து நாம் ஒழிக்கத்தான் வேண்டும், எதிர்க்க முடியாது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம். சனாதனம் என்பதை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியமாகும்.
நான் நிறைந்த கோபியில சொல்றேன், அன்புதான் கடவுள் என்று சொல்லுங்கள். மனிதனுக்கு மனிதன் இடையிலே காட்டுகின்ற இரக்க உணர்விலே தான் கடவுள் இருக்கிறான் என்று சொல்லுங்கள். கள்ளமில்லாத உள்ளம் அதுதான் கடவுளின் இல்லம் என்று சொல்லுங்கள். ஏழையின் சிறப்பிலே இறைவனை காணலாம் என்று சொல்லுங்கள். அப்படிப்பட்ட கடவுள் மீது எங்களுக்கும் கோவல்ல, கலைஞருக்கும் கோவல்ல, அண்ணாவுக்கும் கோவல்ல, பெரியாருக்கே கோவல்ல. ஆனால் நீ சொல்லுகிற கடவுள் இந்த கடவுள் என்றால், இதுதான் ஜெய் ஸ்ரீராம் என்றால், இதுதான் பாரத மாதாக்கு ஜி என்றால், அந்த ஜெய் ஸ்ரீராமனையும் பாரத மாதாவையும் ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது. நீ வேணா சொல்லிப்பார், ராமனுக்கு எதிரி. என்ன ராமனுக்கு எதிரி? எனக்கு தமிழ் சொல்லி கொடுத்துருக்காங்க. நாலு பேர் அண்ணன் தம்பி ராமன் சீதை தேடிட்டு காட்டுக்கு போறான். வேட்டுவ இனத்துல குறவ குறவனாக இருக்கிற காட்டுல இருக்கிற குகன் வர்றான். குகன் ராமனை தொழுது தேனும் மீனும் கொடுக்குறான். மீன் சாப்பிட மாட்டார் ராமர். ஆனால் அன்போடு தேனை வாங்கி கொண்டு தேனை சாப்பிட்டுட்டு மீனை நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி பக்கத்துல கொடுத்துட்டு அவன் சொல்றான், நாங்க நாலு பேரு குகனோடு ஐவரானோங்கிறான். நீ வந்துட்டப்பா, நாலு தம்பி, நீ குறவன், நீ வேட்டுவன், ஆனால் இவ்வளவு அன்போடு கானகத்தில் என்னை பார்த்து கொண்டாயே, நீ எனக்கு இனிமேல் ஐந்தாவது சகோதரன். அப்புறம் போறான் சுக்ரீவன் வர்றான், போருக்கு துணை நிற்கிறான். குகனோடு ஐவரானோம், குன்று சூழ்வான் மகனோடு அறுவரானோம்ங்கிறான். இந்த சுக்ரீவன் வந்தான், எனக்கு உதவி பண்ணான் சீதையை கண்டுபிடிக்கிறதுக்கு, இனிமேல் எனக்கு அண்ணன் தம்பி ஆறு பேர் ஆனான். அப்புறம் வந்தான் விபீஷணன். விபீஷணன் கடைசியா வந்து சேர்ந்தான் ராவணனை கொல்றதுக்கு. குகனோடு ஐவரானோம், குன்று சூழ்வான் மகனோடு அறுவரானோம், ஐயா நின்னோடு எழுவரானோம், ஏழு பேர் ஆனோம் தம்பின்னா. எந்த ஜாதி, எந்த மதம், எங்க பிறந்தான்? எனக்கு ராமாயணத்துல நம்பிக்கை இல்ல, ராமன் மீது நம்பிக்கை இல்ல, ஆனால் கதையில சொல்றேன், இதுதான் கம்பராமாயணம். அப்ப நாலு பேரா சந்த அண்ணன் தம்பி பிறந்து ஒரு குறவரை, ஒரு வேட்டுவரை இன்னொரு சகோதரனாக, ஒரு குரங்கை இன்னொரு சகோதரனாக, இன்னொரு குரங்கை ஆறாவது சகோதரனாக ஏற்றுக்கொண்ட ராமாயணத்துக்கு பேர் தான் மனித நல்லிணக்கம் என்று சொன்னால், நீ சொல்ற ஜெய் ஸ்ரீராம் சி இடியட்.
என்னடா விளையாடுறீங்க இங்க வந்து? இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் நடந்துகிட்டு இருக்கு.
வெங்கையா நாயுடு அவர்கள் எங்களை திருப்பதிக்கு அழைத்து சென்றார். சரி, என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வருவோமே நான் போனேன். நானும் பார்க்கிறேன், திருப்பதியில வேண்டுதெல்லாம் நிறைவேறி காசு போடுறவன் பூரா பணக்காரன் தான். கோடி கோடியா கிரீடம் பண்ணி கொடுக்குறாங்க, லட்சக்கணக்குல பணத்தை கொண்டு போய் உண்டியல்ல கொட்டுறாங்க. ஆனால் இந்த ஏழை குழந்தைகளின் கண்ணீரும் பலியும் அந்த கடவுளுக்கு புரியவில்லை என்றால் அந்த கடவுள் வேண்டாம். உள்ளே அந்த கர்ப்பகிரகத்திற்கு செல்லும் முன்னே, ஏன்னா நாங்கெல்லாம் எம்பி, கடவுளை பார்க்கறதுக்கு எங்களுக்கு ஸ்பெஷலா ஒரு வழி வச்சிருந்தாங்க தரிசனத்திற்கு. கடவுளின் முன்னால் எல்லாரும் ஈக்குவல் என்று சொல்கிறார்களே, எல்லாரும் ஒன்று என்று சொல்கிறார்களே, போய் காசு ஜாஸ்தி கொடுத்து டிக்கெட் வாங்கினீங்கன்னா ஸ்பெஷல் தரிசனம், இல்லைன்னா நிக்கணும் பத்து மணி நேரம், இருபது மணி நேரம், ரெண்டு நாள். அதுதான் கடவுள். அதனால் நாங்கள் நின்று கொண்டிருந்தோம். என் அருகிலே இருந்த ஒரு எம்பி என்னிடம் சொன்னார், நீ கடவுள் இல்ல கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு நிக்கிற, இத்தனை மக்கள் வந்து எத்தனை மணி நேரம் காத்திருந்து அந்த கடவுளை பார்ப்பதற்கு நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த கடவுள் அவர்கள் கேட்டதையெல்லாம் கொடுத்திருக்கிறார், அவர்களை பாதுகாக்கிறார், நீ எப்படி நம்பாமல் இருக்க முடியும்? நான் திரும்பி சொன்னேன், கடவுளுக்கு எதிரா நேரா கண்ட கடவுள் கண்ணுல படக்கூடிய அளவிற்கு இங்க ஒரு உண்டியல் இருக்கு. இருக்கா? ஆமா. அதுக்கு எதுக்கு ஸ்டென் கன் வச்சுட்டு ஒரு காவலாளி நிக்கிறான்? நீயே நம்ப மாட்டேங்கிற, கோயிலை நடத்துறவனே கடவுள் அந்த உண்டியலை பாதுகாப்பாங்க நம்ப மாட்டேங்கிற, நான் நம்பணும்னா என்ன நியாயம் என்று கேட்டேன். நம்மை பார்த்து பார்த்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களிடம் நான் ஒன்று கேட்கிறேன். உண்மை, எங்க இங்க இருக்கக்கூடிய யாருக்கும் கடவுள் நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இருக்கு என்று சொல்லக்கூடியவர்களுக்கு நம்பிக்கை உண்மையிலே இருக்கா? ஒன்று, உன்னுடைய கடவுளை தவிர மற்ற கடவுள்லாம் இல்லைன்ற, நான் அந்த ஒரு கடவுளையும் சேர்த்து கடவுள் இல்லைங்கிற.
தெளிவாக தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மதுவிலக்கு கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று அறிவித்த உடனேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள், மது ஆலைகளை நடத்தக்கூடியவர்கள் அல்லது அவர்கள் உறவினர் நடத்தினா கூட இதை நிச்சயமாக நாங்கள் மூடிவிடுவோம் என்று அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து மூட மாட்டோம், மற்ற மாநிலங்களுக்கு அனுப்புவோம் அப்படிங்கிறத கூட சொல்லாம நாங்கள் இதை மூடிவிடுவோம் என்று தெளிவாக அவர்கள் அறிவித்திருக்கிறாங்க.
டாஸ்மாக் கடைகளை மூடணும்னு சொல்லி, மதுவிலக்கு கொண்டு வரணும்னு சொல்லி நாடெங்கும் போராட்டம் நடக்குது. இப்படிப்பட்ட கொடுமையான செய்திகள் எல்லாம் வாட்ஸ்அப்ல வந்துகிட்டு இருக்கு. ஆங்காங்க இளைஞர்கள் கெட்டு போறாங்க. எங்க சமுதாயத்தை காப்பாற்றணும்னு சொல்லி நாங்கள் கேட்டப்போ அங்கிருந்த அமைச்சர் விஸ்வநாதன் எழுந்து முடியவே முடியாது, அது சாத்தியப்படாது என்று தெளிவாக பதில் சொன்னவர் தான். அப்ப கூட நான் எழுந்து கேட்டேன், நீங்க முழு மதுவிலக்கு கொண்டு வரவில்லை என்றாலும் படிப்படியாக கொண்டு வருவீர்களா என்று கேட்டப்போ அதுவும் முடியாது என்று மறுத்தவர்கள். ஆனால் இப்பொழுது தேர்தல் என்று வந்தவுடனே இன்றைக்கு மக்களை ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரே தவிர வேறல்ல என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில முதல் அறிவிப்பாக, முதல் உறுதிமொழியாக திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் உத்தரவு மதுவிலக்கு சட்டம் கொண்டு வரப்படும் என்ற அந்த அறிவிப்பு தான்.
எலெக்ஷன் டைம் நீங்க பண்ணிருந்தீங்க இந்த மது ஒழிப்போம் அப்படின்னு. ஆனா மது இன்னும் ஒழிக்கல. அதனால நிறைய வீட்டுல அப்பா அம்மா அப்பா இறந்து போறாங்க, அண்ணன் இறந்து போறாங்க, தம்பி அப்படி நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அதனால உமன் நிறைய பிள்ளைங்களும் பாதிக்கப்படுறாங்க.
இந்த தேர்தல கடைகளை முழுவதுமாக மூடுவோம் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் எந்த உறுதியையும் தரவில்லை.
முதல் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. சனாதன தர்மத்தை வந்து கொசு ஒழிக்க மாதிரி ஒழிக்கணும்னு சொல்லி நம்ம கிரேட் மேன் உதயநிதி வந்து பேசி, அது இப்போ கே கேஸ் வந்து பல இடங்கள் அவர் மேலே கேஸ் போட்டு எனக்கு ஒரே இடத்துல அதை பற்றி இது பண்ணுங்கள், நான் சொன்னது அதாவது அதை பின்வாங்கலை. இப்போ எலெக்ஷன் நேரத்தில் சொல்லட்டுமே, இப்போது தேர்தல் கோர்ட்லேயும் போய் எனக்கு எல்லா இடத்துலையும் கோர்ட்டுக்கு போக முடியாது, எனக்கு ஒரே இடத்துக்கு இதை கொண்டு வாங்கன்னு சுப்ரீம் கோர்ட் அவங்க ஒத்துக்கலை. இப்போ நீ ஃபைலை திருப்பி சப்மிட் பண்ணு, உனக்கு இது அடிப்படை உரிமையில் வரல அப்படின்ட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ஒரு மந்திரியாக இருந்துட்டு தெரிஞ்சே பேசுனதுனால அதனுடைய விளைவுகளை அனுபவித்து ஆகணுங்கிற மாதிரி கோர்ட்டு ஒரு ஓரல் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ அவர் கேஸில் வந்து கேஸ் நடத்துறது ஒரு பக்கம் இருக்குன்னு வைங்க. ஏன்னா இவர் மேலே ஏகப்பட்ட இடத்துல வந்து இந்த மாதிரி சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்லி இவர் பேசுகிறது வந்து மத நம்பிக்கை, மக்கள் நம்பிக்கை மட்டும் இல்லை, அதை வேறு மாதிரிலாம் அவங்க கொண்டு போகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இவர் இவ்வளோ தீர்க்க தரிசனமாக இந்த திராவிட கழகங்கள் கண்மணி முன்னாடி பேசினவர் இப்போ போய் தேர்தலில் ஓட்டுக்கட்டு செங்கலையும் இதையும் தூக்கிட்டு அலைகிறார்ல, இதை பேச வேண்டியதானே? தைரியம் இருந்தா எத்தனை ஓட்டு விழுதுன்னு பார்ப்போம். மக்கள் கேட்கணும், நீங்கள் இவ்வளோ பேசுனீங்களே இப்போ எங்கள் முன்னாடி இதை பேசுங்க பார்ப்போம்னு சொல்லி கேட்கணும். அப்புறம் ஆண்டிமுத்து ராஜா டூ ஜி மிகப்பெரிய ஊழல் புகழ் பெற்றவர். அவர் லோயர் கோர்ட்டில் வந்து அப்படி ரொம்ப சாதிச்சிட்டோம்னு நினச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ ஹைகோர்ட்டில் வந்து மாட்ட போகிறாரு. கேஸ் இப்போ ஹியரிங் திருப்பி வந்திருக்கு. அதுவும் ஸ்லோவாக தான் போயிருக்கு. இப்போ வரும்போது ஏன்னா டூ ஜியில் ஊழல் நடக்கலை அப்படின்னு சொல்கிறதே வந்து அபத்தமானது. ஊழல் நடக்க போய் தான் சுப்ரீம் கோர்ட் வந்து கேன்சல் லைசன்ஸ் போட கேன்சல் பண்ணிட்டு கேஸை போடுன்னு சொன்னாங்க. என்ன நடந்ததோ அந்த ட்ரையல் கோர்ட்டில் வந்து தப்பிச்சு வந்துட்டாங்க. கனிமொழியும் சரி, ஆண்டிமுத்து ராஜாவும் சரி ஜெயிலிருந்து வெளியே வந்துட்டாங்க. திருப்பி ஹைகோர்ட்டு போகையில் இவங்கெல்லாம் மாட்ட போவாங்கங்கிறது நிச்சயம். அவர் எந்த அளவுக்கு ஆணவத்தோடு அவர் சொல்ல வர்றது வந்து, அதாவது ராமனை வந்து அவர் நம்பலையாம், ராமாயணத்தை நம்பலையாம். ரொம்ப கெட்டிக்காரத்தன மாதிரி பேசுகிற மாதிரி பேசிட்டு அவ்வளோ கேவலமாக பேசியிருக்காரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை இப்போ பேச சொல்லுங்கள். இப்போ என்ன சொல்கிறாருன்னா, என் மனைவி ராமபக்தை, விரதம் இருக்கிறாள். என்ன வேஷம்? இப்போ மக்கள் கேட்கணும், எங்கே நீ திருப்பி பேசி பாருன்னு கேட்கணும். தைரியம் இருந்தால் இதே வாதத்தை அவர் சொல்கிறது. பில்கி பானு கேஸில் வந்து ஜ கைதானவங்க, பில்கி பானு கேஸில் குற்றவாளிகளுக்கு மிக கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அவங்க ஆயுள் தண்டனையிலிருந்து பத்து வருஷத்தில் அவங்கள ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அது பிரச்சனை. இந்த தவறுகளை திமுகவும் தமிழ்நாட்டை செய்துக்கிட்டு தான் இருக்குது. ஆயுள் தண்டனை குற்றவாளிகள் அண்ணா பிறந்த நாள், அவர் பிறந்த நாள், இவர் பிறந்த நாள்னு சொல்லி இவங்க பிறந்த நாளை குற்றவாளிகளுக்கு என்ன ரிலீஃப் கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி வேலையை செய்கிறது இவங்களும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே தவறை குஜராத் அரசாங்கமும் செய்தது. அதை சுப்ரீம் கோர்ட் வந்து உனக்கு அதிகாரம் இல்லை, ஏன்னா அது கேஸ் நடந்தது மகாராஷ்டிராவில், மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டு தான் கவர்னர் மூலம் தான் அது பண்ணியிருக்க முடியும், நீ எப்படி செய்ய முடியும்னு கேட்டு திருப்பி உள்ளே கொண்டு போன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் நடந்த கேஸு. அந்த கேஸில் குற்றவாளிகளுக்கு கருணை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்பது நமது கருத்து. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அப்பாவிகளை கொலை செய்வதும் அப்பாவி பெண்களை கற்பழிப்பதும் எந்த ஒரு காரணத்தாலும் மன்னிக்கவே முடியாது. குறைந்த இவர்களுக்கெல்லாம் மரண தண்டனை கொடுத்தாலும் தவறில்லை. காரணம் எதுவாக இருந்தாலும் அப்பாவி மக்கள் என்ன செய்வார்கள், அதை யோசிக்க வேண்டும். அதனால் அது ஆனால் அவன் அவங்கள விடுதலை வரையில ஜெய ஸ்ரீராம்னு யாரோ கோஷம் போட்டாங்களாம். அதனால இவர் அந்த ராமனை இவர் பிடிக்காமல் போச்சான். உனக்கு அதாவது இந்த தீக்கா கூட்டம் சாமி இல்லைன்னு சொல்லி கேவலப்படுத்தி இருக்கவங்க முன்னாடி நீ பேசும்போது அவங்ககிட்ட கைதட்டல் வாங்குறக்க என்ன வேணாலும் பேசணும்னு சொல்லிட்டு உனக்கு நம்பிக்கை இல்லை, இப்போ சொல்லு எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் நம்ப முடியாது, இடியட்டுங்கிற சீங்கிற, இதை இப்போ தேர்தலில் வந்து ஓட்டு போ நீ ஓட்டு போடலாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த அந்த வீடியோவில் நான் கேட்டேன். இப்போ நீலகிரி தொகுதியில் நீ இப்போ பேசையில் அப்படி சொல்லு, எனக்கு நான் இப்படி தான் பேசுவேன் அப்படின்னு தைரியம் இருந்தால் அதே பேச்சை இப்போ பேசு. இன்ன காரணத்துக்காகத்தான் நான் நான் ராமனை க ஏன்னா யாரோ அவன் ஜெயஸ்ரீராம் சொன்னவன் வந்து அந்த இடத்துல சொன்னாங்கிறது உண்மையாக இருந்தால் அதை நீ ஏன் அதாவது முட்டா பயிலாம் அவன் பண்ணுறாங்க. அதுக்காக கடவுள் நம்பிக்கை நீ ஒட்டுமொத்தமாக எப்படி நீ வந்து கேவலமாக பேச முடியும்? ஏதோ பெரிய புத்திசாலித்தனமாக பேசுகிற மாதிரி நினைப்பா. உண்மையிலே நீ அந்த மாதிரி நம்புறவன்னா இப்போ நீ பேசணும். நீலகிரி தொகுதி பூரா போய் நான் இப்படி பேசினேன், எனக்கு அந்த நம்பிக்கை இல்லைன்னு. என் மனைவி விரதம் இருக்கிறா, யாரையா கேட்டால் மக்கள் அதை பார்ப்பார்கள். இப்போது கனிமொழி இந்த அம்மா அதே திராவிட கழக அதில் இவங்க போன உடனே ஒரு வேகம் வந்துடுது. திருப்பதிக்கு இந்த அம்மா போனதான். திருப்பதி சாமியை உண்டியலை அந்த சாமியாலேயே பாதுகாக்க முடியலை, அதுக்கு ஒரு துப்பாக்கி வச்சுக்கிட்டு போலீஸ்னு பாடுங்க. அதை உண்டியலை பாதுகாக்கலையா, இந்த மாதிரி கிறுக்குங்க எவனா உள்ளே போய் எதுவும் பண்ணிடக்கூடாதுங்கிறக்காக மக்கள் பாதுகாப்புக்காக போலீஸ்காரங்க நிற்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கணுவா. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த உண்டியலை பாதுகாக்கிறதுக்காக தான் போலீஸை போய் நிப்பாட்டுறாங்க. வழிபாட்டு தலங்களில் தவறு செய்வோம், அதாவது பயங்கரவாதிகளோ அல்லது தீவிரவாதிகளோ போய் எந்த வந்து குறைபாடு எதுவும் வந்துடக்கூடாது, அவங்களால ஆபத்து வந்துடக்கூடாதுங்கிறக்காக பெரும்பாலான வழிபாட்டு தலங்களில் முக்கியமான பாதுகாப்பு சூழ்நிலை வந்துருச்சு. அதை வந்து கட உன் கடவுளால் காப்பாற்ற முடியலை. இதெல்லாம் என்ன வெட்டி பேச்சு. இதில் இன்னொன்று, நம்புறவங்க வந்து என் சாமி மட்டும்தான் இருக்கும், மற்ற எந்த சாமியும் இல்லைன்னு சொல்லுவாங்களா? அதனால நான் அந்த ஒரு சாமி நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். இப்போ நீ பேசுமா, தூத்துக்குடியில் போய் இதை பேசுப்போ. தூத்துக்குடியில் இப்போ தேர்தல் நிற்கையில் எனக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ கேட்கணும். தைரியம், அதாவது நியாயமாக அந்த மாதிரி நம்புறதுக்கு உனக்கு முழுக்க முழுக்க உரிமை உண்டு. இப்போ தேர்தல் வருதில்லை, இப்போ மற்ற நேரம் அப்படி பேசுறது இப்போ போய் பேசணும். அதனால எனக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை, நீ கடவுள் உன் உண்டியிலே உன்னால் காப்பாற்றிக்க முடியலைன்னு இப்போ போய் பேசணும், ஓட்டு கேட்கல பேசணும், மக்கள் புரிந்து கொள்வார்கள். அதுக்கப்புறம் இந்த அம்மாவோட இன்னொரு வீடியோ. ஓகே, இது வந்து இந்த மக்கள் மத மக்களுடைய கடவுள் நம்பிக்கையை கேவலப்படுத்தும் இந்த மாதிரி பேச்சுகள் அது. அடுத்து கனிமொழி பேசியிருக்கிறது வந்து ஒரு வீடியோவில், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் கலைஞர் சொல்லியிருக்கிறார். அப்போ கருணாநிதி காலத்தில் மதுக்கடைகளை திறந்து விட்டது கருணாநிதி, அந்த குற்றத்தை செய்தது கருணாநிதி, திமுக அரசு. ஆனால் இப்போ ஒவ்வொரு தேர்தலையும் நாங்கள் முத வேலை அதை தான் பண்ணிடுவோம், க நிப்பாட்டி விட்டுருவோம் நிப்பாட்டணும் காசு சொல்லி மக்களும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கேளுங்க, மக்கள் இதை கேட்கணும், ஏன் நீங்கள் இன்னும் டாஸ்மாக்கெல்லாம் மூடலைன்னு. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, அந்த மதுவிலக்கு கொண்டு வந்த உடனே திமுக சம்மந்தப்பட்ட அவங்கள ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க.
முக்கிய புள்ளிகள், அந்த மது உற்பத்தி ஆலைகளை மூடி விடுவார்கள். வெளிநாட்டு வெளி மாநிலத்துக்கு அனுப்பணும்னு கூட அவங்க சொல்லலை, நாங்களும் மூடிடுவோம்னு சொல்கிறாங்க. எத்தனை மூடிங்கன்னு இப்போ கேளுங்க. எத்தனை கடையை நீங்கள் டாஸ்மாக் கடை ஊருக்கு ஊர் பள்ளிக்கூடத்து பக்கத்தில் கூட திறக்கிற அளவுக்கு வந்து போச்சு. அதுக்கு சண்டை போடுற இடம்லாம் நம்ம செய்தியில் பார்க்குறோம். ஸோ இந்த அம்மா அப்படி பேசுகிற ஒரு வீடியோவும், அதுக்கப்புறம் இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர்களில் ஒருவர், அவர் கலைஞர் ஆட்சிக்கு வந்த உடனே தான் அதையும் சொல்லுவார். அதாவது இதுக்கு முந்தின வீடியோ எனக்கு கிடைச்சது, அதை போட்டிருக்கிறேன். முதல் கையெழுத்தே வந்து மதுவிலக்கு கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன், ஜெயலலிதாட்ட கேட்டேன். அவங்க அதெல்லாம் முடியவே முடியாதுன்ட்டாங்க. மக்களை எவ்வளோ பாதிப்புன்னு நாங்கள் சொன்னோம். அந்த பாதிப்பு இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு உங்களுக்கு தெரியல மக்கள் பாதிப்பு, மக்கள் கேட்க வேண்டும் அதை அப்படின்னு சொல்லி இன்றைய முதல்வர் பேசுகிறார். முதல் கையெழுத்தே வந்து மதுவிலக்கை கொண்டு வருவதுன்னு ஒன்றும் நடக்கலை. அப்போ ஒரு கையெழுத்தும் போடலையா, எந்த ஒரு இதுவுமே செய்யலையா? அந்த மாதிரி இவங்க முதல் கையெழுத்தாக இருந்தால் என்னைக்கு போட போகிறீங்க, இன்னும் வரலையே. இது வந்து தமிழக முதல்வருடைய முன் முன்னாலே அவர் எதிர்கட்சியில் இருக்கிற பேசிய பேச்சு. அப்புறம் கனிமொழிகிட்ட இப்போ ஆட்சிக்கு வந்த பிறகு பேசுகிறதுல ஒரு ஸ்கூலில், கன்னியாகுமரியில் ஸ்கூலில் பள்ளிக்கூட குழந்தைகளோட ஒரு இன்டராக்ஷன் பேசுகிற மாதிரி, அதில் ஒரு பெண் குழந்தை வந்து இதை கேட்குது, நீங்கள் தேர்தலில் இப்படி சொன்னீங்களே, மதுக்கடையெல்லாம் மூடுவோம்னு சொல்லி, மதுவை ஒழிப்போம்னு சொன்னீங்களே, இப்போ அது என்ன செஞ்சீங்க, இந்த மாதிரி எவ்வளோ பாதிப்பு வருது, மக்கள்லாம் எவ்வளோ பேர் பாதிப்படைகிறாங்கன்னு சொல்லி சொல்லும்போது நாங்கள் எங்கள் தேர்தல் அறிக்கையில் அதை சொல்லலைன்னு ஒரே அடியாச்சிட்டாங்க. ரொம்ப கெட்டிக்காரத்தனம். இவங்க சொன்னதெல்லாம் நம்ம திருப்பி வீடியோ போட்டு பார்க்க வேண்டியது. ஆனால் அந்த பெண் குழந்தை அதை சொல்லும்போது அந்த அரங்கத்தில் இருக்கும் எல்லா குழந்தைகளும் கைதட்டுங்க. அந்த அளவுக்கு மக்களை பாதிச்சிருக்கு இந்த மது விற்பனை தமிழ்நாட்டில். அதை இவங்க ஒரு ஒரு தேர்தலையும் சொல்லிக்கொண்டு இப்போ இந்த தேர்தலில் அதை, ஏன்னா இந்த தேர்தலில் நாட்டை காப்பாற்ற போகிறாங்க, நாட்டை காப்பாற்ற போகிறாங்க. ஒருவேளை மோடி ஜெயிச்சிட்டாருன்னா தேர்தலே வராதுன்னு இவங்க திமுக கூட்டணி கட்சிகளும் திமுகலாம் சொல்லிட்டாங்க. தேர்தல் அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு வரும் பார்லிமெண்ட்டுக்கு, சட்டசபையே இருக்காது அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் சொல்கிறாரு. இவங்களுக்கு பயம் வந்துருச்சு, இவங்க ஊழல்லாம் பிடிச்சி கொண்டு வந்துடுவாங்க, செய்யணும் இவர்கள் ஊழல் செய்ததில். ஏன்னா இவருடைய மந்திரியே பேசியதாக வந்த ஒரு ஆடியோ, குறுகிய காலத்தில் முப்பதாயிரம் கோடிக்கு மேலே அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி, அதை கருணாநிதி காலத்துலேருந்து இருந்ததை விட ரொம்ப அதிகமாக இவங்க பண்ணிட்டாங்கங்கிற வார்த்தையே அவர் சொல்வதை நானும் அந்த வீடியோ கேட்டேன். அது வந்து வாய்ஸ் டெஸ்ட் பண்ணி என்னென்னமோ சொல்லி ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி அவரை நிதி நிதி மந்திரிலாம் தூக்கி வேறு மந்திரியாக மாற்றி விட்டாங்க. ஸோ அந்த அந்த ஆடியோவில் அவர் பேசுனது உண்மை இல்லை என்றால் அதை விசாரித்திருக்க வேண்டும், என்ன நடந்தது என்றே தெரியவில்லை. இந்த மாதிரி ஊழல் மணல் கொள்ளை பற்றி இப்போ ஒரு வீடியோ போட்டேன். அதில் சுப்ரீம் கோர்ட் வரையும் போயிட்டு அங்கே கூட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ கலெக்டர்ஸ்லாம் போய் சொல்லணும், யார்கிட்ட, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர்கிட்ட அவங்க சம்மன் கொடுத்துருக்குறாங்க, இவங்க போய் விளக்கம் கொடுக்கணும். ஏன்னா அது முப்பத்தெட்டாயிரம் கோடி மதிப்பு அப்படிங்கிறாங்க, நாலாயிரம் கோடி தான் கணக்கு வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஊழல்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது நாட்டில். அது பற்றிய வீடியோ நான் எதுவும் போடல. இப்போ இது எல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, மக்களுக்கு ஓட்டின் மூலம் சரியான பதில் கொடுக்கும் நேரம் வந்துள்ளது. யாரை புறக்கணிக்க வேண்டும் என்பது இதன் மூலம் உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.